Chinna marumagal சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே அப்பத்தா சொன்ன காரணத்தை ஏற்றுக்கிட்டு ராஜாங்கம் வந்துட்டு தமிழ்ச்செல்வி தீபாவளியை கொண்டாட இந்த வீட்டுக்குள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சம்மதம் சொல்லிடுறாரு. இதை சேது வந்துட்டு தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு தமிழ்ச்செல்வியும் வந்துட்டு அப்பத்தாவுக்காகவும் ராஜாங்கத்துக்காகவும் பெரிய வீட்டுக்குள்ள தீபாவளி கொண்டாடுறதுக்காக சம்மதம் சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தா தமிழ்ச்செல்வி பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு சேது ரூமுக்குள்ள வரதை பார்த்துட்டு இந்த பக்கம் ஈஸ்வரி, சாவித்திரி, சித்ரா, தாமரைன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பார்த்தா வயிறு சும்மா கிடந்து கபகபன்னு பத்திக்கிட்டு எரியுது. என்ன அத்தை, இவ மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை ஈஸ்வரி கிட்ட கேட்கவும் அதுக்கு ஈஸ்வரி வந்துட்டு இவ தற்காலிகமாக தான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கா, நிரந்தரமா ஒன்றும் இந்த வீட்டுக்குள்ள வரல. அத்தை சொன்ன ஒரு காரணத்துக்காக தீபாவளிக்கு போனா போகுதுன்னு சொல்லிட்டு அவளை இந்த வீட்டுக்குள்ள நுழைய விட்டுருக்கோம். தீபாவளி முடிஞ்சதும் அடுத்த நிமிஷமே அவளை இந்த வீட்டில் இருந்து வெளியே துரத்தி அந்த அவுட் ஹவுஸுக்கு போக வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா போஸ், சித்ரா, ஈஸ்வரி மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா இந்த தீபாவளி அந்த தமிழ்ச்செல்விக்கு ஏன் கடைசி தீபாவளியா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், டேய் போஸு, இப்படித்தான் போன வருஷ தீபாவளிக்கு என்னமோ பெருசா அளந்து விட்ட, ஆனா ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், ஏம்மா போன தடவை வேணா சொதப்பி இருக்கலாம், ஆனா இந்த தடவை கணக்கச்சிதமா காரியத்தை பண்ணி முடிச்சிருவோம். உப்பந்தான் அவ வாயும் வயிறுமா வேற இருக்காளே, அவ குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸில் மயக்க மருந்தை கலந்து கொடுக்கணும், அதே மாதிரி அவ வெடிக்கிற வெடியில நாட்டு வெடியையும் கலந்து வைக்கணும். இந்த ரெண்டும் நடந்துச்சுன்னா அவளுக்கு இதுதான் அந்த கடைசி தீபாவளியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், டேய் போஸு, போன தடவை சொதப்புன மாதிரி இந்த தடவையும் சொதப்பி ஏதாவது பிரச்சனை பண்ணிராதடா, உப்பந்தான் நீ இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்க, இனிமே கொஞ்சம் கொஞ்சமா அந்த ராஜாங்கத்தோட இடத்தையும் பிடிக்கணும், இந்த வீட்டு சொத்து மொத்தமும் உன் பேருக்கு வரணும், அதனால கொஞ்சம் பொறுமையா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், எம்மா இவ உசுரோட இருக்கிற வரைக்கும் நம்ம நினைக்கிறது எதுவும் நடக்காதுமா, இவ உயிரோட இருக்கிறது நமக்கு எப்பவுமே இடைஞ்சல் தாமா, அதனால பொறுமையாலாம் இருக்க முடியாதுமா, நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இவளை எப்படிடா சோழியை முடிக்கலாம்னு சொல்லி திட்டத்தை தீட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த தடவை தீபாவளிக்கு நம்ம பண்ற காரியம் மிஸ்ஸே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், சரிடா எதா இருந்தாலும் பார்த்து கவனமா பண்ணுடா, நம்ம தான் இதுல இருக்கோம்னு யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, அப்படி ஒரு வேளை ஏதாவது தெரிஞ்சு போச்சுன்னு வையி, அடுத்து அந்த சேது நம்மளை உசுரோடவே விடமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், சரிம்மா யாருக்கும் நம்ம மேல சந்தேகம் வராதபடி எல்லாத்தையும் பார்த்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போஸு ஈஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தா போஸ் வந்துட்டு அவனுக்கு தெரிஞ்ச இடத்துல போய் நல்ல நாட்டு வெடியா வாங்கிட்டு வந்து இங்க இருக்கிற வெடியோட சேர்த்து அந்த நாட்டு வெடியையும் கலந்து வச்சிடுறாரு. கலந்து எடுத்துட்டு வந்து இங்க ஈஸ்வரி கிட்ட வந்து, எம்மா இந்த பாக்ஸ்ல இருக்கிற வெடி கூட நாட்டு வெடியும் கலந்துருக்கு, இந்த நாட்டு வெடி கலந்த பாக்ஸை அவளுக்கு தீபாவளி பரிசா நீ கொடுக்கணும், உன்னால கொடுக்க முடியலன்னா அந்த மலர்கிட்ட கொடுத்து தமிழ் செல்வி கிட்ட கொடுக்க சொல்லிரு, அவ இதுல இருக்கிற வெடியை மட்டும்தான் வெடிக்கணும், இதுல இருக்கிற வெடியில நாட்டு வெடியும் கலந்துருக்கு, மற்ற வெடியோட சேர்த்து அவ இந்த நாட்டு வெடியை வெடிக்கும் போது வெடிச்சு ஒன்று அவ முகம் தீஞ்சு போகணும், அப்படி இல்லைன்னா அவ வயிற்றுல இருக்கிற குழந்தை களையணும், அப்படி இல்லைன்னா அவ உசுரே போகணும், இந்த மூணுல எது நடந்தாலும் நமக்கு லாபம்தான் அப்படின்னு சொல்லிட்டு போஸு ஈஸ்வரி கிட்ட சொல்லவும், சரிடா போஸு அப்படியே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை பார்த்தா வேகமா அந்த வெடி பாக்ஸை வாங்கிட்டு வந்து மலர்கிட்ட கொடுத்து, ஏய் மலரு இந்த வெடி பாக்ஸை தமிழ்ச்செல்வி கிட்ட கொடுத்துரு, தமிழ்ச்செல்வி வெடி வெடிக்கிறதுக்காக அத்தை கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், ஆ சரிம்மா நான் தமிழ்கிட்ட கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலரும் பார்த்தா அந்த வெடி பாக்ஸை ஈஸ்வரி கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் தமிழ்ச்செல்வி கிட்ட கொடுக்குறாங்க. தமிழ்ச்செல்வி இதை உன்கிட்ட அம்மாச்சி கொடுக்க சொன்னாங்களாம், இந்த வெடி பாக்ஸில் இருக்கிற வெடியெல்லாம் நீ வெடிக்கணுங்கிறதுக்காக அம்மாச்சி கொடுக்க சொன்னாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு மலர் தமிழ்கிட்ட சொல்லவும், சரிக்கா இதில் ஏகப்பட்ட வெடி இருக்கு, இதை நான் மட்டும் வெடிச்சு காலி பண்ண முடியாது, வாங்க நீங்கள் நான் தனம் மூணு பேரும் சேர்ந்து இந்த வெடியை போடுவோம். வாங்கக்கா போலாம், தனம் வா வெடி போட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூப்பிடவும் ஆ வரேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு தனமும் வரவும் தனம் தமிழ் மலர் மூணு பேரும் சேர்ந்து அந்த வெடி பாக்ஸில் இருக்கிற வெடியை வெடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு வெடியை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஈஸ்வரி, போஸு, சித்ரா மூணு பேரும் வந்துட்டு இவங்க வெடி போடுறத பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் போஸ் வந்துட்டு ஈஸ்வரி கிட்ட கேட்குறாரு, ஏம்மா உன்னைய அந்த தமிழ்ச்செல்வி மட்டும்தானே அந்த வெடி பாக்ஸில் இருக்கிற வெடியை போட சொல்லி கொடுக்க சொன்னேன், இப்பம் பார்த்தா அந்த தமிழ்ச்செல்வி மலரு தனம்னு சொல்லிட்டு மூணு பேரும் சேர்ந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னம்மா பண்ண நீ அப்படின்னு சொல்லிட்டு போஸு ஈஸ்வரி கிட்ட கேட்கவும், டேய் நான் இந்த மலர்கிட்ட தமிழ்ச்செல்வியை மட்டும்தாண்டா வெடிக்க சொல்லி கொடுத்தேன், ஆனா இவ இப்படி எல்லாத்தையும் கூட்டிட்டு வருவான்னு எனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸ் கிட்ட சொல்லவும், எம்மா அவ வெடி வெடிச்சு அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆனா ஏதோ வெடியோட வெடியா ஏதோ வெடி தவறா கலந்துருக்குன்னு சொல்லி சமாளிச்சிடலாம், அதை சேதுவும் பெருசா எடுத்துக்கிட மாட்டான், அவ மேல இருக்கிற வெறுப்புல அவ தான் வெடிய போட தெரியாம போட்டு இருப்பான்னு சொல்லிட்டு பேசாம இருப்பான். இதே இது அந்த மலருக்கோ இல்ல தனத்துக்கோ ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அப்புறம் இது வேற விதமா போயிருமா. அடுத்து இந்த சேது வேற சும்மா இருக்காம அது இதுன்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டானா அப்புறம் என்னம்மா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், இருடா போஸு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், இன்னைக்கு அந்த நாட்டு வெடி கலந்த வெடிய அந்த தமிழ்ச்செல்வி தாண்டா வெடிக்கணும், அவ வெடிக்கிற வெடியில அவ வயிற்றுல இருக்கிற கரு களையணும், இல்லை அவளோட உசுறு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸ் கிட்ட சொல்லவும், எம்மா அந்த தமிழ்ச்செல்வி வெடிச்சா பரவாயில்லை, ஆனா இந்த மலருக்கோ இல்லை அந்த தனத்துக்கோ ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்னம்மா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு போஸு பயந்துக்கிட்டு இருக்காரு.